ஜாதகத்தில் இருக்கிறதே பன்னெண்டு வீடு தான் இருக்குது, பன்னெண்டு கட்டம் தான் இருக்குது. அதில் எட்டு வீட்டில் ஒம்பது வீட்டில் செவ்வாய் இருக்கக்கூடாதுன்னா அப்போ அவர் வேறு எங்கே இருப்பார்? ஒன்று ஏழு பதினொன்று ஒன்று ஏழு சனி அப்படின்ற ஜாதக காம்பினேஷனை இவங்க தான் உண்மையாலே செவ்வாய் தோஷத்தில் செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதி அதி கவனமாக இருக்கணும்.
சரி.
கால சர்ப தோஷம் அது சார்ந்த பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்கள் ரெண்டு பெரிய பிரதானமான பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். ஒன்று, முன்னோர்களோட ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு இல்லை. இன்னொன்று, குழந்தை சார்ந்த விஷயம். பித்ருக்களை நீங்கள் ஒழுங்காக வழிபடலை அப்படின்னா உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் சரியான மரியாதையோ சரியான ஒரு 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 பிரார்த்தனையோ அவங்கள நோக்கி உங்களுக்கு இல்லை, நீங்கள் அந்த நன்றியை நீங்கள் கிராட்டிடியூட் உங்களுக்கு இல்லை அப்படின்னா இயல்பாகவே அடுத்த தலைமுறை அப்படின்றது உங்களுக்கு வராது. புத்திர சோகம் இல்லை புத்திர தோஷத்துக்கு உண்டான அமைப்பு யார் அதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மிருகசிரிடம் ஹஸ்தம் உத்ராடம், மேஷ ராசி மேஷ லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், இல்லை ரிஷப ராசி ரிஷப லக்னம். இன்றைக்கும் பலர் என்ன நினப்பில் இருக்காங்க அப்படின்னா, சாமின்றது நம்மை மீறிய ஒரு சக்தி, அதுக்கு நம்ம ஒன்று செஞ்சிட்டோம்னா அது கைமாறா நமக்கு அதை செஞ்சே தீரும், நம்ம கேட்டதை அது செஞ்சே தீரும் அப்படின்ற ஒரு தவறான புரிதலில் இருக்கும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். திருமணமாக இருக்கட்டும், எந்த ஒரு முக்கியமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடைபெறக்கூடிய இந்த குழந்தை பிறப்பா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து அது சரியா அமையலை, நமக்கு சரியா கிடைக்கலன்னா தோஷம் வந்து முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். உண்மையாவே தோஷம் அப்படிங்கிறது இருக்கா? மரபணு ஜோதிடத்துல இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம இந்த எபிசோட்ல தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் D N A astrologer திரு rahul singaravel அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட் சார். தோஷம் அப்படின்னாலே பயப்படுவாங்க. அது குறிப்பாக வந்து காலங்காலமாக அந்த செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் வந்து திருமணத்திற்கு தான் முதல் தடையாக இருந்துட்டு இருக்கு. ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னாலே அவங்க அப்போவே திருமணம் வந்து அவங்களுக்கு அமையவே அமையாது. செவ்வாய் தோஷத்தில் இருக்கிற ஆணோட தான் திருமணம் பண்ணணும்னே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஜாதக பொருத்தத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உண்மையாவே இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது இருக்கா?
ஜாதகத்தில் இருக்கிறதே பன்னெண்டு கட்டமா, பன்னெண்டு வீடு தான் இருக்குது, பன்னெண்டு கட்டம் தான் இருக்குது. அதில் எட்டு வீட்டில் ஒம்பது வீட்டில் செவ்வாய் இருக்கக்கூடாதுன்னா அப்போ அவர் வேறு எங்கே இருப்பார்? நீங்கள் இந்த ஹாலில் இருக்கக்கூடிய ஒரு பத்து பேரை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து இப்போ எட்டு வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு ரூலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பத்து பேர் இருக்கான்னா அதில் குறைஞ்சது அஞ்சு பேருக்காவது செவ்வாய் தோஷம் இருக்குமா இருக்காதா?
ஓகே.
ஸோ இது வந்து ரொம்ப பொத்தாம் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா. நீங்கள் செவ்வாய் தோஷம் அதுக்கான விளைவுகள் சொல்கிறாங்க இல்லையா, அதை இப்போ நான் சொல்லக்கூடிய ஜாதக அமைப்போட வேணால் நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாமே தவிர இந்த அமைப்புக்கு செவ்வாய் தோஷம் அப்படின்றது கிடையாது. ஸோ அதனால் இருக்கிறதே அதான் யதார்த்தமாக திங்க் பண்ணோம். இருக்கிறதே பன்னெண்டு வீடு, அதில் எட்டு வீட்டில் செவ்வாய் இருக்கக்கூடாது அப்படின்னா அது லாஜிக்காக அது சரி வராத ஒரு ஃபார்முலா, எடுபடாத ஒரு ஃபார்முலா. நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு ஃபார்முலாவோட ஜாதக அமைப்போடு நீங்கள் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டானதை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு சரியாக போகிறது.
சரி. ம்.
ஒன்று ஏழு பதினொன்று ஒன்று ஏழு சனி அப்படின்ற ஜாதக காம்பினேஷனை இவங்க தான் உண்மையாலே செவ்வாய் தோஷத்தில் செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதி அதி கவனமாக இருக்கணும்.
சரி.
திருமணத்தில் மட்டும் இல்லை, வேலையிலையும் இவங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு தான் இது.
கவனமா.
ஸோ இந்த லேட் மேரேஜு, டிலே மேரேஜு, இல்லை கணவன் மனைவியை இழக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த செவ்வாயினுடைய கர்மா இந்த ஃபார்முலாவில் நீங்கள் சர்வசாதாரணமாக பார்க்கலாம்.
ஓகே. ம்.
ஸோ இவங்க தான் லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணுறதுலையா இருக்கட்டும், பொருத்தம் பார்க்குறதுலையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சேர்ந்து வாழ்கிறதுலையா இருக்கட்டும், இந்த கம்பேட்டபிலிட்டி மேட்சிங்லையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அதி கவனமாக இருக்க வேண்டும்.
ம். சரி.
ஸோ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விளைவுகள் எல்லாத்தையுமே இந்த அமைப்போடு நீங்கள் பொருத்தி பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சரியாக வரும்.
செவ்வாய் தோஷம் அப்படின்னாலே எல்லாரும் பயப்படுறாங்கல்ல. இப்போ செவ்வாய் தோஷத்துல இருக்கிற பெண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்னா அவங்களுடைய கணவருக்கு உயிருக்கே ஆபத்து இருக்கும். இல்லைன்னா அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய அவங்க வருங்கால மாமனாரா இருக்கட்டும், மாமியார், இவங்களுக்கெல்லாம் ஆபத்து இருக்கிறதாவும் உணர்றாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு கூட ஒரு பிரச்சனையாக தான் அமையும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு.
அதாம்மா, நம்ம பயத்தை வந்து பயத்துக்கு ஏதாவது ஒரு காரணம் தேவை.
சரி.
மனிதர்களாகிய நமக்கு நம்ம தோத்துட்டோம் இல்லை கீழே விழுந்துட்டோம்னா கூட அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை நம்ம அசோசியேட் பண்ணுவோம்.
சரி.
காலில் முள் குத்துச்சுன்னா கூட நான் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன், நான் வேடிக்கை பார்த்துட்டே போனேன், என் பின்னாடி ஒரு பஸ் வந்தது, மாடு முட்டை வந்து, ஏதோ ஒரு காரணத்தை நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் ஒரு பயம், ஒரு பாதிப்பு, அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் வேணுன்றதுக்காக எல்லாத்துக்கும் செவ்வாய் தோஷத்தை பிடிச்சி இழுக்கிறது.
ஆனால் வந்து இது அவங்க ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே இந்த ஜோதிடம்னாலே ஆராய்ச்சி தானே. அப்படி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த செவ்வாய் தோஷத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கிறதா அவங்க பார்க்குறாங்க. அதுக்கு இந்த தோஷம் தான் காரணம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி பயம் பண்ணுற ஒரு விஷயமா இருந்தாலும் வேற என்ன காரணமாக இருக்கலாம்?
இல்லை, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பன்னெண்டு வீட்டில் எட்டு வீட்டில் செவ்வாய் இருக்கக்கூடாது அப்படின்னா அப்போ வேறு எங்கே இருப்பார் அவர்?
ஆமா.
ஸோ அங்கே ப்ராபபிலிட்டி பாசிபிலிட்டின்றது உங்களுக்கு அதிகமாகுது. ஸோ என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் அதனோட அதை கொண்டு போய் ரிலேட் பண்ணிக்கிறீங்க.
ம்.
இப்போ இந்த அமைப்பு இருந்தால் தான் செவ்வாய் தோஷம்னு சொன்னால் மிச்சம் எல்லாமே கட் ஆகிடும்.
ஓகே. ம்.
நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, குழந்தை சார்ந்த விஷயம், அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பிரச்சனை வர்றது, இது எல்லாமே கட் ஆகிடும், ரூல் அவுட் ஆகிடும்.
ம். ஓகே.
நீங்கள் வந்து ஃபார்முலா பொத்தாம் பொதுவாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலும் அதை இதோடு நம்ம அசோசியேட் பண்ணிக்கிறோம்.
ம்.
ஸோ நம்மளோட பார்வை, நம்மளோட புரிதல் இதில் தப்பாக இருக்கே தவிர மற்றபடி வந்து நீங்கள் ஜாதகத்து மேலே நீங்கள் இது மேலே பழி போட்டு ஒன்றும் பண்ணுற பிரயோஜனம் கிடையாது.
ஓகே. ம். இப்போ வந்து ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, இல்லை நீங்க அது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்க ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
முன் தீர்மானத்தோடு இருக்காதீர்கள், இது ஃபஸ்ட்டு.
சரி.
பொருத்தம் பார்க்கும்போது மாங்கல்ய வலு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கு அதிக முக்கியத்துவம் அப்படின்றது கொடுக்கணும்.
ஓகே.
டிவோர்ஸ்க்கான காம்பினேஷன் இல்லாத ஜாதகமாக தேர்வு பண்ணணும்.
ம்.
இரண்டாம் திருமணத்திற்கான அமைப்பு இல்லாத ஜாதகமாக நீங்கள் தேர்வு பண்ணணும்.
தேர்வு பண்ணணும். சரி.
கம்பேட்டபிலிட்டி மேட்சிங் அப்படின்றத பார்க்கணும்.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே அவசரப்படக்கூடாது.
ம், ம், ம்.
இதுதான் நமக்கு ஃபைனல், இதுதான் நமக்கு பொருந்தி வரும்னு அவங்கள ரொம்ப ப்ரெஷர் பண்ணக்கூடாது. உங்களை யாராவது ப்ரெஷர் பண்ணாலும் அதை அவாய்ட் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இந்த பேசிக்கான விஷயத்தை இவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னாலே திருமணம் அப்படின்றது ரொம்ப நல்லாயிருக்கும். திருமண வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். திருமணத்தில் எந்த பாதிப்பும் வராது.
இப்போ அடுத்ததா எந்த தோஷம்னா, இப்போ கால சர்ப தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஆ, நம்ம ஒன்றும் பாம்பை அடிக்கிறதோ இல்லை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாது. பட் செவி வழியாக நம்ம கேட்ட விஷயத்தை நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி கால சர்ப தோஷம் இல்லை சர்பம் சார்ந்த தோஷங்கள்லாம் ரொம்ப வீரியமிக்கதாக இருக்குது அப்படின்றும் சொல்கிறாங்க. மரபணு ஜோதிடத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விளக்கம் கொடுக்குறீங்க?
அதாவது இதில் வந்து காலம் காலா அப்படின்றத எதை சொல்கிறாங்க அப்படின்னா ராகுவை சொல்கிறாங்க.
ம்.
சர்பம் அப்படின்றத எதை சொல்கிறாங்கன்னா கேதுவை சொல்கிறாங்க.
ஓகே.
சரிங்களா? இந்த ராகு கேதுவுக்கு நடுவில் மற்ற எல்லா கிரகங்களும் மாட்டிக்கிச்சு அப்படின்னா அதை கால சர்ப தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
சரிங்களா? இப்போ இந்த கால சர்ப தோஷம் அது சார்ந்த பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்கள் ரெண்டு பெரிய பிரதானமான பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள்.
ம். சரி.
ஒன்று, முன்னோர்களோட ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு இல்லை.
ம்.
இன்னொன்று, குழந்தை சார்ந்த விஷயம். இந்த ரெண்டு பிரதானமான பிரச்சனையை தான் கால சர்ப தோஷம் கொண்ட குடும்பம் இல்லை சம்மந்தப்பட்ட அந்த நபர் சந்திக்கிறார், அந்த அமைப்பை கொண்ட அந்த நபர் சந்திக்கிறார்.
சரி.
பித்ரு தோஷத்துக்கு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு பண்ணியிருக்கிறோம். உங்கள் பித்ருக்களை நீங்கள் எப்படி வழிபடணும், அது சார்ந்த பாதிப்பு ஏதாவது இருக்கான்னு நீங்கள் எப்படி கண்டறியணும், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம்.
ஓகே. தெரிஞ்சுக்கணும். ம், ம்.
அந்த பதிவை போய் நம்ம மக்கள் பார்க்கலாம். இன்னொன்று, அந்த குழந்தை சார்ந்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது மட்டும் இது வந்து ரிலேட்டட், அதாவது கனெக்டட்.
ம்.
இது பித்ருக்களை நீங்கள் ஒழுங்காக வழிபடலை அப்படின்னா உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் சரியான மரியாதையோ சரியான ஒரு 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 பிரார்த்தனையோ அவங்கள நோக்கி உங்களுக்கு இல்லை, நீங்கள் அந்த நன்றியை நீங்கள் கிராட்டிடியூட் உங்களுக்கு இல்லை அப்படின்னா இயல்பாகவே அடுத்த தலைமுறை அப்படின்றது உங்களுக்கு வராது.
சரி. ஓ!
ஸோ இது வந்து கனெக்டட்.
ஓகே.
ஸோ அதனால் முன்னோர் வழிபாடை நீங்கள் பண்ணாலே இந்த கால சர்வதோஷத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம்.
ம். விடுபட்டுறலாம். ஓ! சரி. இப்போ இந்த ராகு கேது தோஷத்தை பற்றி சொல்லுங்களேன்.
ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு லக்னத்தில் ராகு இருக்குது, ஏழாம் பாவத்தில் கேது இருக்குன்னு வச்சுப்போமே.
சரி.
இதுவும் வந்து பெரும்பாலும் வந்து எங்கே இவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் தான் இவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க.
ம்.
ஏன்னா நீங்கள் ஜாதகம் வந்து நிறைய பேருக்கு எங்கே இருக்குன்னு கூட தெரியாது, அது எங்கேயோ ஒரு ஓரமாக தூங்கிட்டு இருக்கோம். திருமணம்னு வரும்போது தான் பலர் ஜாதகத்தையே எடுப்பாங்க வெளியே.
எடுப்பாங்க. கரெக்ட்.
நீங்கள் அந்த திருமணம்னு கொண்டு போது தான் திருமணம்னு கொண்டு போகும்போது தான் நிறைய ஜோதிடர்கள் வந்து நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, உனக்கு ராகு கேது தோஷம் இருக்குது, நீ ராகு கேது தோஷம் உள்ள ஒரு நபரையே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்றதெல்லாம் நீங்கள் அங்கே தான் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். தோஷம் இருக்கு. ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான்.
ம்.
இப்போ லக்னத்தில் ஒருத்தருக்கு ராகு இருக்குது, ஏழாம் பாவத்தில் கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
இந்த மாதிரியான நபர்கள் திருமணத்தில் எந்த மாதிரி பிரச்சனையை சந்திக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் அண்ட் ஃபேமிலி, இவங்களோட எதிராளி ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக வச்சுட்டு வராங்க.
ஓகே. அதிகமா
அங்கே கேட்குறதும் ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. அது ஒரு டௌரியாக இருக்கட்டும், இல்லை திருமணத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கட்டும், இந்த மேரேஜ் ஹாலில் தான் பண்ணணும், இந்த மாதிரி கேட்ரிங்கை தான் புக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது ஜாஸ்தியாக இருக்குது. இவங்க அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுலேயே இவங்களோட வாழ்நாள் முடிஞ்சிருது.
ம்
நீங்கள் நிறைய வீட்டில் வந்து பார்த்துருப்பீங்க, பையனோட கல்யாணத்துக்கு வாங்கின கடனையும் இல்லை பொண்ணோட கல்யாணத்துக்கு வாங்கின கடனையும் பெற்றவர்கள் சாகும் வரைக்கும் அந்த கடனை ரீபே பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க.
பண்ணிட்டு இருப்பாங்க.
ஸோ பிரதானமாக ராகு கேது இதில் தான் பாதிக்கப்படுது.
ஓ,
ராகு கேது தோஷம் இந்த மாதிரி தான் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுது.
உண்டு பண்ணு
அதற்கான காரணமும் நாம தான் நாம தான் திருத்திக்கணும். எப்போவுமே ஜாதகத்தை எப்படி பார்க்கணும்னா, நமக்கு அது வந்து ஒரு இண்டிகேட்டிங் ஃபேக்டர், நமக்கு அதை இண்டிகேட் பண்ணும்.
ஃபேக்டர்.
நம்ம உஷாராக இருந்துக்கணும்.
ஓகே.
ஜாதகத்து மேலே பழியை போட்டு என் தலையெழுத்து இப்படி இருக்குன்னு சொல்லக்கூடாது.
இப்போ அடுத்ததாக வந்து நம்ம குழந்தையின்மை பற்றி பேசிட்டு இருந்தோம். இல்லைனா வந்து ஒரு குழந்தை பிறந்து பிறந்து இறக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. கரு உருவாகும், ஆனால் வந்து தங்குறதுல பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த புத்திர தோஷத்தின் கீழே வருது. இந்த புத்திர தோஷத்தை பற்றி சொல்லுங்களேன்.
இன்ன தேதியில் இந்த மிஸ்கேரேஜோ இல்லை புத்திர தோஷமோ பல்வேறு விதத்தில் வந்து நம்மளால் பார்க்க முடியுது.
சரி.
பிரதானமாக ஜென்ரலாக இந்த புத்திர சோகம் இல்லை புத்திர தோஷத்துக்கு உண்டான அமைப்பு யார் அதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மிருகசிரிடம் ஹஸ்தம் உத்ராடம், மேஷ ராசி மேஷ லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், இல்லை ரிஷப ராசி ரிஷப லக்னம், இந்த ஜாதக அமைப்பை கொண்ட நபர்கள் அதி கவனமாக இருக்கணும்.
ம் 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 சரி. ம்
அதே மாதிரி லக்னத்திலே வந்து சிலருக்கு வந்து சூரியன் இருக்கும், சிலருக்கு சந்திரன் இருக்கும், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்கும்.
ம் ம் சரி.
இந்த மாதிரி ஜாதக அமைப்பை சேர்ந்த நபர்களும் இந்த புத்திர சோகம் புத்திர தோஷத்தில் வந்து அதி கவனமாக இருக்க வேண்டும்.
ம் ஓகே.
இப்போ இது வந்து ஜென்ரலான ஒரு ஃபார்முலா.
சரி.
இதில் சிலருக்கு அந்த கன்சீவ் ஆகிறதுல பிரச்சனை இருக்கும்.
ஓகே.
அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதே ஜாதக காம்பினேஷன் அஞ்சாம் பாவத்தோடு இருக்கும்.
சரி.
எய்தர் ஐந்தாம் அதிபதி மிருகசிரிடம் ஹஸ்தம் உத்திராடத்தில் இருப்பாங்க, இல்லை அஞ்சாம் பாவத்தில் சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரகங்கள் உட்கார்ந்துருக்கும்.
ம் சரி.
இதன் காரணமாக குழந்தை டிலே ஆகிறது, இல்லை மிஸ்கேரேஜ் ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனை அப்படின்றது வரும்.
ம் ஓகே.
அண்ட் இப்போது இன்ன தேதியில் பிரதானமாக பல பெண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை பீரியட்ஸ் பிசிஓடி சார்ந்த பிரச்சனை, இல்லைன்னா யூட்ரஸில் ஏதாவது சிஸ்ட் இருக்கிறது, இல்லை யூட்ரஸ் சார்ந்த பிரச்சனையினால மேரேஜ் வந்து டிலே ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி, இல்லைன்னா வந்து துலா ராசி துலா லக்னம், கன்னியா ராசி கன்னியா லக்னம், சுக்கிரன் அப்படி இல்லைன்னா ராகு போய் அஞ்சாம் பாவத்தில் உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு இந்த யூட்ரஸ் சார்ந்த பிரச்சனை, பீரியட்ஸ் பிசிஓடி மாதிரியான பிரச்சனையினால உங்களுக்கு சைல்டு டிலே அப்படின்றது வந்து வரும்.
ம் வரும். ம்
ஸோ இவங்க முன்கூட்டியே அதில் அதி கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா முதல்ல அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதில் இவங்க எஃபர்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கல்யாணத்தை நோக்கி போனால் ரொம்ப நல்லது.
ஓகே. ம் இப்போ இது ஆண்களுக்கு எப்படி வரும் இந்த காம்பினேஷன்?
ஆண்களுக்கு வந்து இந்த quality of sperms, mobility of ஸ்பெர்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சார்ந்த பிரச்சனையின் காரணமாக வரும்.
ஓகே. வரும்.
ஸோ ஆண்களுக்கு பெருசாக மேஜராக இதில் அவங்க பாதிக்கப்படுறது இல்லை பெரும்பாலும். ஸோ அதனால் அதனோட பர்சன்டேஜ் நம்ம இது வரைக்கும் பார்த்த நம்மளோட அனுபவத்தில் அது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
பெண்களுக்கு தான். சரி, பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்குது.
ஹெல்த் இஷ்யூ அப்படின்றது பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
Okay okay. இப்போ நம்ம இந்த தோஷங்களை பற்றி பேசும்போது பேரலாக பரிகாரம் அப்படிங்கிறதும் கொடுக்கப்படுது. ஒரு திருமணமாக இருக்கட்டும், இல்லை குழந்தை தங்குறதுல பிரச்சனைன்னும் போதும் அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் பரிகாரம் பண்ணால் கூட அவங்களுக்கு நினைக்கிற விஷயம் அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன காரணம்?
நான் உங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு கேள்வி கேட்கும்போதும் நான் அதுக்கான பதில் அப்படின்றத சொன்னேன். என்ன மாதிரி பிரச்சனையின் காரணமாக ஒரு ஒரு தோஷம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட அதில் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், நம்ம எப்படி அதில் சரியாக இருந்துக்கணும்னு சொல்லி சில வழிகாட்டுதலை நான் உங்களுக்கு சொன்னேன். சில டூஸ் அண்ட் டோன்ஸை நான் உங்களுக்கு சொன்னேன்.
ஓகே.
சிலர், நம்ம எல்லாரையும் பத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது, சிலர் வந்து அவங்க பிடிவாதத்தில் இருந்தோ இல்லை அவங்க எண்ணத்துல இருந்தோ அவங்களுக்கு வந்து மாற்றமே வந்து நிகழாது.
நிகழாது.
இது வேணும், இப்போ இதை இப்படி நான் இதை பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா நான் இதை இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருப்பாங்க.
ம்
இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்
அந்த செவ்வாய் கர்மா கொண்ட நபர்கள் திருமணத்தில் அவசரப்படக்கூடாது அப்படின்னு நான் ஒரு விஷயம் சொன்னேன்.
ம் ம் ம்
தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த நபர்கள் திருமணத்தை ரொம்ப பந்தா பண்ணக்கூடாது, ஃப்ளெக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்னேன்.
ஓகே.
இதுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்லி அந்த பரிகாரத்தை அவங்க செஞ்சாலும் எதை செய்யணுமோ அதை அவங்க செய்யாமல் இருக்கணும்.
ம்
அப்போ தான் லைஃப்பில் மாற்றம் அப்படின்றது நிகழணும் நிகழும்.
ம்
பலர் ஜோசியர் சொல்லக்கூடிய அந்த டூஸ் அண்ட் டோன்ஸை விட்டுருவாங்க.
ம் ம் ம்
அந்த கோயில் பரிகாரம் சாமி பரிகாரம்னா அதை மட்டும் செய்வாங்க. ஏன்னா இன்றைக்கும் பலர் என்ன நினப்பில் இருக்காங்க அப்படின்னா, சாமின்றது நம்மை மீறிய ஒரு சக்தி, அதுக்கு நம்ம ஒன்று செஞ்சிட்டோம்னா அது கைமாறா நமக்கு அதை செஞ்சே தீரும், நம்ம கேட்டதை அது செஞ்சே தீரும் அப்படின்ற ஒரு தவறான புரிதலில் இருக்கும்.
ம் ம் செஞ்சே தீரும்.
என்னோட குரு அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்லுவார், ஜாதகம்ன்றது உன்னோட மனம்.
ம் மனம் மாறும்போது அந்த ஜாதக அமைப்பு
மனம் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷமாக இருக்கட்டும் இல்லை என்ன விஷயமா இருக்கட்டும் அது ஆட்டோமேட்டிக்காக மாறும்.
எல்லாமே மாறும். ஓ, சூப்பர்.
ஸோ இந்த அடிப்படை யதார்த்தத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
மனம் வந்து கடவுள்னு சொல்லுவாங்க, ஒரு ப்ராபப்ல கூட சொல்லுவாங்க. இப்போ நம்ம மனசை வந்து நம்ம சரியாக அமைச்சுக்கிட்டோம்னாலே ஜாதகமும் சரியாக அமையும்
கட்டாயமாக அதுக்கான வழிகாட்டுதலை ஜாதகம் சொல்லும்.
சொல்லும். எதில் கவனமாக இருக்கணும்.
எல்லாருக்குமே இயல்பாக எல்லாமே தெரிஞ்சிடாது. சில வழிகாட்டுதலை நம்ம எடுத்துக்கிறோம், கைடன்ஸை நம்ம ஜாதகத்துலேருந்து எடுத்துக்கிறோம். அதை நம்ம வாழ்க்கைக்கு நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம லைஃப் மாறுறதை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும்.
ஸோ தோஷம் பற்றி பேசும்போது நிறைய தோஷங்கள் இருக்குது. தோஷம்னும் போது பயம் வருது. அந்த பயம் நியாயம்தான், ஆனால் எதில் கவனமாக இருக்கணுங்கிறதுக்கான ஒரு கைடன்ஸ் நம்ம ஜாதகத்திலே தெரியும். அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய லைஃபும் வந்து நல்லபடியாக மாறும் அப்படிங்கிற விஷயத்த இந்த எபிசோடில் எங்களுக்கு நீங்கள் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிம்மா, thank you.